இதை பாருங்க, வீட்டுக்கா நிற்கிற கொய்யா மரம். இவர் நல்ல பெரிய பெரிய இலை வந்திருக்கு. பெரும் கொய்யாவாக இருக்கும்.
இந்த கொய்யாக்கு இப்போ வந்து மூன்று வருஷம் ஆகுது. மூன்று வருஷமாக இந்த ஜன்னல் கரையிலேயே நிற்கிறேன். இவர் வெளியால் போகிற கொய்யா இல்லை. இன்னொரு கொய்யா இருக்குது, வெளியில் வச்சிருக்கிறேன். ஆனால் இது வந்து வீட்டுக்குள்ளே நிற்கிறேன்.
இதற்கு மண் மாற்றுவோம். மண் மாற்றி இப்போ கொய்யாவை பாருங்க. போன முறை உயர்ந்து வெட்டினது தான் திருப்பியும் உயரமாக வளர்றார். இப்போ திருப்பி வெட்டி விட்டதில் அப்படி ரெண்டு கட்டு வச்சிருக்கு பாருங்க. இது நான் கொய்யா இலை தேவைக்கு வச்சிருக்கிறேன். ரெண்டு கொய்யா இலை, ரெண்டு வேப்பமிலேயே ஒரு கிராம்பு போட்டு அவிச்சு போட்டு கிழமைக்கு ஒரு ரெண்டு தரம் குடிச்சு கொண்டு வந்தா நல்ல மாவன்ட்டு சொல்லினேன். இப்போ இந்த இலை தேவைக்காண்டி வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறேன். டப்பாண்டு தேவையாண்டா ரெண்டு கொய்யாலே அடுங்கி அவிச்சு குடிக்கிறது. சுக்கருக்கு டயபெட்டிக்காரருக்கு நல்ல டயபெட்டிக்கு சிறந்தது கொய்யா. அப்போ வீட்டிலேயே நீங்கள் வச்சு இலையா பிடுங்கலாம். வெளிநாடு தானே, குளிர் நாட்டில் வராதுன்ட்டு நினைக்காதேங்கோ. Seeds போட்டு வளர்த்தெடுக்கலாம். இது நான் Seeds போட்டு வளர்த்தெடுத்த கொய்யா தான். அதை வழி வர நான் வீட்டுக்குள்ளே வச்சிருக்கேன், வெளியில் கொண்டு போயில. ஜண்டை இப்படிங்கிற வேப்பமில்லையே பாருங்க, தண்ணிக்கு வச்சபடியே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வெளியில் வச்சிருந்தா காஞ்சிருக்கு. இது நான் தண்ணிக்கு வச்சிருக்கிறேன்.